ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு தான். இதில் நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கறது என்னன்னா, அந்த கடிதத்தை மதியம் பார்த்தேன் நான். முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், அந்தந்த மாநிலங்களில் உள்ள முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் இன்ட்ரெஸ்டிங்லி வந்து டாப் பியூரோக்ராட்ஸ் ஆஃப் the ஸ்டேட்ன்றாங்க. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. mamata banerjee இப்படி ஒரு முன்முயற்சியை எடுக்கிறார். ஸ்டாலினுக்கு அவர் கடிதம் எழுதிவிட்டு எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ், சீமான், விஜய் இவங்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினால் அதை தமிழ்நாடு முதலமைச்சரோ திமுகவோ அதை ரசிக்குமா? இதை மோடி ரசிக்க மாட்டார். நரேந்திர மோடியுடன் நேரடி மோதலுக்கு ஸ்டாலின் தயாராகி கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. தேசிய அளவில் தன்னுடைய அரசியல் ஆளுமையை, பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியை விஸ்தரித்துக் கொள்வதற்கான வேலையில் ஸ்டாலின் இறங்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இந்த மீட்டிங்கில் சந்திரபாபு நாயுடு கலந்து கொண்டார் என்றால் அது கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடுக்கும் மோடிக்குமான உரசலாகவே மாறும். ஒருபோதும் மோடி வந்து சந்திரபாபு நாயுடுவோட கட்சியோ சந்திரபாபு நாயுடுவோ இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதை விரும்ப மாட்டார்கள்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்தால் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
delimitation உக்கு அனைத்து கட்சி கூட்டத்துடைய தொடர்ச்சியாக ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், அங்கே இருக்க பிரதான அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியுடைய கூட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் குறிப்பிட்டு அந்த விஷயங்களை அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
முக்கியமான நிகழ்வு, மிக முக்கியமான நிகழ்வு. தேசிய அளவில் தன்னை ஒரு வலிமையான அரசியல் ஆளுமையாக நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியை முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் எடுத்திருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மேற்கு வங்கம், ஒடிசா என்று நினைக்கிறேன்.
ஆ சார்.
ஏழு மாநிலங்கள்.
பஞ்சாப்
பஞ்சாப், புதுச்சேரி தவிர பஞ்சாப் ஏழு மாநிலங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ் தான்.
ஒன்று பிஜேபி ஸ்டேட், ஒன்று பிஜேபியோட அலையன்ஸ் ஸ்டேட்.
இது எஸ் சாரி சாரி ஒரே ஒன்று பிஜேபி மட்டும், ஒடிசா மட்டும் B J P ruled state.
ஒடிசா பிஜேபியோட ஸ்டேட்டு, Telangana sorry Andhra Andhra வந்து N D A N D A state.
Telangana N D A, Andhra N D A state. So ரெண்டு N D A state, Keralam C P M, கர்நாடகாவும் Congress, Telangana Congress மூணு, மேற்கு வங்கம்
Congress, Telangana Congress, திரிணாமுல் காங்கிரஸ், இங்கே வந்து ஆப்பு.
ஆப். ஸோ ரொம்ப எல்லா விதமான பொலிட்டிக்கல் ஷேடும் உள்ளே வந்துடுது. ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு தான். இதில் நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கறது என்னென்னா, அந்த கடிதத்தை மதியம் பார்த்தேன் நான். முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், அந்தந்த மாநிலங்களில் உள்ள முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் இன்ட்ரெஸ்டிங்லி வந்து டாப் பியூரோக்ராட்ஸ் ஆஃப் the ஸ்டேட்ன்றாங்க. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது டாப் பியூரோக்ராட்ஸ் எது கூப்பிட்றாங்கன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், முதலமைச்சர்களை தாண்டி அந்தந்த கட்சி மாநிலங்களில் உள்ள முக்கியமான கட்சிகளை கூப்பிடும் பொழுது இருக்கக்கூடிய சிக்கலாக நான் பார்ப்பது என்னென்னா, அது ஒரு முதலமைச்சர்களுக்கு ஒரு ஈகோ கிளாஷ், ஒரு ஈகோ பிரச்சனையை உண்டாக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணத்திற்கு நான் ஒன்று சொல்லுகிறேன். இப்போ இதே முயற்சியை நம்முடைய நான் காங்கிரஸ் நான் பிஜேபி முதலமைச்சராக கருதப்படுகிற pinarayi vijayan எடுக்கிற pinarayi vijayanோ அல்லது வந்து mamata banerjee எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், because அவங்க காங்கிரஸ்லையும் இல்லை பிஜேபிலையும் இல்லை. mamata banerjee இப்படி ஒரு முன்முயற்சியை எடுக்கிறார். ஸ்டாலினுக்கு அவர் கடிதம் எழுதிவிட்டு எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ், சீமான், விஜய் இவங்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினால் அதை தமிழ்நாடு முதலமைச்சரோ திமுகவோ அதை ரசிக்குமா?
டவுட்ஃபுல்.
அதுதான் எனக்கு இந்த கடிதத்தை பார்த்தோன்னா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர், அந்தந்த மாநிலங்களில் உள்ள முக்கியமான கட்சிகள். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என்ன பண்ணுறாங்க, கேரளாவில் வந்து முதலமைச்சர் pinarayi vijayan, ஆனால் கேரள மாநில காங்கிரஸ் மானி குரூப் அவங்களுக்கு, அப்புறம் இன்னும் சிலர் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி வந்து ஆந்திராவில் நான் அறிந்த வரையில், இப்போ நீங்கள் பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மி கட்சி, பட் அகாலிதளை நீங்கள் கூப்பிடுறீங்க.
அக்காலத்திலும் கூப்பிட்டுருக்காங்க.
அகாலிதளை கூப்பிட்டுட்டும் ஆம் ஆத்மியை கூப்பிட்டீங்கன்னா அது அந்த மாநில முதலமைச்சரோட ஈகோ. அது நான் அதை தான் சொன்னேன், இன்றைக்கு மேற்கு வங்க முதலமைச்சர் mamata banerjee கொல்கத்தாவில் இப்படி ஒரு கூட்டத்தை அழைத்து ஸ்டாலினுக்கு அழைப்பை தவிர இப்போ நான் சொன்ன எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ், சீமானு, விஜய் இவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தால் அதை முதலமைச்சர் ஸ்டாலின் ரசிப்பாரா?
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் அது வந்து சினாரி வேறையாக இருக்குது. ஏன்னா இப்போ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டும் போது நாற்பத்தஞ்சு கட்சிக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, பதினெட்டு இயக்கங்களுக்கு.
தமிழ்நாட்டுக்குள்ளங்க நான் சொல்றேங்க, இந்த மாதிரி அனைத்து மாநில முதலமைச்சர்கள், அதாவது தென் மாநில முதலமைச்சர்கள் கூட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை வேறொரு மாநில முதலமைச்சர் முன்னெடுக்கும் பொழுது அந்த முதலமைச்சர் மட்டும்தான் அழைக்கப்படுவார். அந்த மாநிலத்தில் உள்ள மற்ற கட்சிகள் அழைக்கப்பட்டதாக எனக்கு நினைவில்லை. என்னன்னா அதுல இருக்க ஈகோ ப்ராப்ளம் தான் அது. இப்ப அந்த மாநில முதலமைச்சரோட அந்த மாநிலத்தில் உள்ள மற்ற கட்சிகளும் இணையாக வந்து அங்கே அமர்வார்கள்.
மேபி எம்பிஸ் இருக்காங்க அப்படிங்கிறனால ஈக்குவல் ஸ்டேக்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமோ?
இல்ல இல்ல எனக்கு இந்த முயற்சி வந்து முக்கியமான முயற்சி. மேபி அவங்க ஸ்டாலின் எடுத்திருக்கிற அந்த அரசியல் பாதையில இது அவருக்கு தவிர்க்க முடியாத முயற்சியாக கூட இருக்கலாம், நான் அதை மறுக்கவில்லை. ஆனா எனக்கு என்ன ஒண்ணு ஆச்சரியமா இருக்குன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், அந்த மாநிலத்தில் உள்ள மற்ற கட்சிகள் அழைக்கப்படுவதை அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் எப்படி ரசிப்பார்கள்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க மேற்கு வங்கத்தில் நீங்க mamata banerjee அழைக்கிறீங்க, மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சிபிஎம் முக்கிய தலைவர்களையோ காங்கிரஸ் தலைவர்களையோ நீங்கள் அழைக்கிறீர்கள்.
பிஜேபியை கூப்பிட்டுருக்காங்க, சுவேந்து அதிகாரி வருவார் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், வரதா இருந்தா.
சுவேந்து அதிகாரி ஆ சுவேந்து அதிகாரியை நீங்க கூப்பிட்டுருக்கீங்க. சுவேந்து அதிகாரியை கூப்பிடும்போது mamata banerjee நீங்க கூப்பிடுறீங்கன்னா நான் அதை தான் சொல்றேன், அது அதுவாது ஒரு பெரிய கட்சி. இப்போ அங்கே இருக்கக்கூடிய இப்போ சீமான், விஜய் மாதிரியான கட்சிகளை அழைச்சிங்கன்னா அங்கே அது என்ன மாதிரியான முயற்சி ஏற்படுத்தும்?
இல்லை, மேஜர் பார்ட்டிஸ் தான் கூப்பிட்டுருக்காங்க, மைனாரிட்டிஸ்.
ஓகே, மேஜர் பார்ட்டிஸ் அழைக்கிறத அவங்க எப்படி விரும்ப அவங்க எப்படி விரும்புவாங்க? ஃபைன், மே அதுவே பேசுவோம். சுவேந்து அதிகாரிக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பை அவங்க எப்படி விரு அவங்க ரசிப்பாங்களா?
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஓவைசி அவர் இருக்கார். அவர் யாருமே இப்போ எந்த இடத்துலையுமே அவர் ஃபிட் ஆக மாட்டார், யாருமே அதை வந்து கிட்ட வைக்கிறது இல்லை அவரை. அவரும் இருக்கார்.
ஒவாசிக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஏஐஎம் கட்சி கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், ஏன்னா அவர் தெலுங்கானாவில் இருக்கார் இல்லையா, எம்பியா இருக்கார்.
தெலுங்கானா இருக்கார், எம்பியாக இருக்கார். ஆப்வியஸாக
ஒவாசிக்கும் அழைப்பு போயிருக்கிறது. I think ஒரு இதை மோடி ரசிக்க மாட்டார். நரேந்திர மோடியுடன் நேரடி மோதலுக்கு ஸ்டாலின் தயாராகி கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த இது வந்து ரொம்ப ஒரு விதத்தில் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் கேம் தான் எனக்கு தோணுது. ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ரிஸ்க்கை ஸ்டாலின் எடுக்கிறார்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் அந்த லிஸ்ட்டு மறுபடியும் நான் படித்து காமிச்சிடறேன்.
ஆ
சிஎம்ஸ் அப்படின்னு போட்டு pinarayi vijayan, Siddaramaiah, Revanth Reddy, Chandrababu Naidu, mamata banerjee, Bhagwant Mann, மோகன் ஒடிஷா சிஎம். அது போக party heads of Kerala, Andhra, Telangana, Karnataka, West Bengal, Odisha, Punjab அப்படின்னு போட்டுட்டு party heads அதில் இல்லை டீட்டெயிலாக இருக்குது.
party heads, how many பார்ட்டிஸ்ன்னு தெரியல. ஆ
கேரளாவில் C P M Kerala, B J P, C P I national, I N C Kerala, I U M L Kerala, Kerala Congress, Kerala Congress M, revolutionary social party. இது வந்து கேரளாவுக்கு.
ஆர்எஸ்பி.
தெலுங்கானாவுக்கு டிடி சாரி ஆந்திராவுக்கு T D P, Janasena Pawan Kalyan, Chandrasekhar sorry Jaganmohan Reddy, B J P Andhra இவங்க இருக்காங்க. I N C Telangana, B R S party, A I M I M Owaisi கட்சி அவங்க இருக்காங்க. கர்நாடகாவில் ஐஎன்சி, பிஜேபி, ஜனதாதள். வெஸ்ட் பெங்காலில் T M C, Bengal B J P, Bengal C P M, Bengal Congress. ஒடிசாவில் B J D, Odisha B J P, Congress Odisha. பஞ்சாபில் காங்கிரஸ், பஞ்சாப் அகாலிதள், அங்கே மட்டும் பிஜேபி விட்டுருக்காங்க. மேபி அது ஏன் மிஸ் ஆச்சுன்னு தெரியல. ஸோ இதுதான் இவ்வளோ.
யா, இது முக்கியமான ஒரு நிகழ்வு தான். ஒன்று, அந்தந்த மாநிலங்களோட முதலமைச்சர்கள் இதை எப்படி ரசிப்பார்கள் என்பதில் எனக்கு இன்னமும் ஒரு டவுட் இருக்குது. அதை விட முக்கியமானது என்னென்னா, டெஃபினட்டாக வந்து இது மோடி, நரேந்திர மோடியின் அரசியல் மேலாதிக்கத்திற்கு விடப்படுகிற சவாலாக தான் நான் பார்க்குறேன். மோடியோட பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி தெரிஞ்சவங்களுக்கு இது நன்றாக தெரியும். This a direct challenge. இதை அவர் எப்படி ரசிப்பார் என்று எனக்கு தெரியவில்லை. This is a direct challenge, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஒரு நேரடி சவாலுக்கு நரேந்திர மோடியை மு க ஸ்டாலின் அழைத்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் இப்படி யாரும் செய்ததாக எனக்கு நினைவில்லை. தேசிய அளவில் தன்னுடைய அரசியல் ஆளுமையை, பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியை விஸ்தரித்துக் கொள்வதற்கான வேலையில் ஸ்டாலின் இறங்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். மேபி ஏ டேஞ்சரஸ் கேம், எனக்கு அப்படி தான் இது தோணுது. ஆச்சரியமான நிகழ்வு. நான் அதை அதை உறுதியாக பதிவு பண்ணுறேன் மறுபடியும். இது ஒரு ஆச்சரியமான நிகழ்வாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இந்த பிரச்சனையை வந்து பெரிய அளவில் வந்து ஸ்டாலின் எடுத்துக்கொண்டு போக போகிறார்னு தெரியுது. அதாவது இது வரைக்கும் கடந்த மூன்றரை நான்கு ஆண்டுகளாக பிஜேபி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை திமுக மேலே வைக்கும், திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ணும், ஆக்ஷன் ரியாக்ஷன் இருந்தது. ஃபார் the first time நான் நினைக்கிறேன் திமுக இப்போ அஜெண்டாவை செட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. கலைஞர் இப்படி தான் பண்ணுவார், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர் தான் அஜெண்டா செட் பண்ணார். ஆனால் அது மாநில அளவில். இன்றைக்கி தேசிய அளவில் வந்து ஒரு தனக்கான அரசியலை ஸ்டாலின் முன்னெடுக்கிறார். ஸ்டாலின் வந்து இன்றைக்கி அஜெண்டா செட் பண்ணுறாரு, நரேட்டிவை செட் பண்ணுறாரு. ரியாக்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு பிஜேபி இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கு.
இதில் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் தென்னிந்திய மாநிலங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கான்டெக்ட் தான் பேசப்பட்டிருந்துச்சு.
Up to Telangana, Karnataka, Kerala, Andhra, Telangana, Tamil Nadu, இது மட்டும் தான் பேசப்பட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இந்த லெட்டர் எக்ஸ்டெண்ட் ஆகும்போது மட்டும்தான் ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் போயிருக்கு.
பஞ்சாப்
இதில் இன்னொரு ஒரு டவுட்டும் வருது, ஏன் இவ்வளோ தூரம் போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பஞ்சாப் வரைக்கும் போதுனா மணிஷ் திவாரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஆனால் மணிஷ் திவாரி வந்து காங்கிரஸ் அவரு என்ன சொல்கிறாரு, பாப்புலேஷன் பேசிஸ் வச்சா பஞ்சாப் ஹரியானாவுக்குமே அடி வாங்குவோம், அதனால் அந்த ஃபார்முலாவை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறார்.
அது என்ன சொல்கிறாரு? அடி வாங்குவோம்.
அப்படி பார்க்கும்போது அங்கே ஹரியானா விடப்பட்டிருக்கு, இந்த பக்கம் குஜராத் விடப்பட்டிருக்கு. பிஜேபி ஸ்டேட்டில் நீங்கள் வந்து ஒடிசா கொடுக்கும்போது குஜராத்தையும் கூப்பிட்டுருக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி மிஸ்மேட்ச் இருக்கும்.
ஆ அது நியாயமானது. ஏன்னா டீலிமிட்டேஷனை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பண்ணால் குஜராத்தும் அடி வாங்குது. அப்போ குஜராத் ஹரியானாவும் அடி வாங்குது.
ஹரியானா அடி வாங்குது.
ரெண்டுமே பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ். ஏன் வந்து அங்கே அவர்களுக்கு அழைப்பு அனுப்பப்படலைன்னு தெரியல நமக்கு. எனவே எப்படி பார்த்தாலும் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா நந்தகுமார், இது this is a very major step. ஆச்சரியமாக இருக்குது நிச்சயமாக, சர்ப்ரைசிங். ஸ்டாலினுடைய அந்த அரசியல் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது நான் அசம்பிளி எலெக்ஷனுக்கு சரியாக ஒரு ஆண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டைரக்ட் கன்ஃபரன்டேஷன் வித் narendramodi தான். நேரடியாக நரேந்திர மோடியுடன் மோதுகிறார் மு க ஸ்டாலின். இதை கண்டிப்பாக மோடி ரசிக்க மாட்டார்.
இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ், அது ச சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு தான் இந்த இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதில் சித்தராமையாவும் ரேவந்த் ரெட்டியும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சிஎம் பேசியிருக்காங்க. இன்னொரு சிஎம் pinarayi vijayan இது பற்றி பெருசாக எங்கேயுமே வந்து ரெக்கார்ட் ஆன் ரெக்கார்டு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்த மாதிரி தெரியல. சர்ப்ரைசிங்லி தெலுங்கு ஆந்திராவில் தெலுங்கு தேசம் வந்து டிஃபர் ஆகி நிற்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது.
என்ன இப்போ சொல்கிறாங்க?
அவங்க வந்து நேற்று அவங்களுடைய M P official floor leader of Lok Sabha அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தமிழ்நாடுடைய நைன்டி செவன்ட்டி ஒன் டேட்டா அந்த விஷயத்துக்குள்ள நாங்கள் வந்து உடன்பட மாட்டோம், எங்களுக்கு வந்து இப்போ இருக்க பாப்புலேஷன் பேசிஸில் வரணும், தெலுங்கானா பிரிக்கும் போது எங்கள் எம்பி சீட்ஸ் போயிருச்சு, அதனால் இப்போ இருக்க பாப்புலேஷன் பேசிஸில் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்து பேப்பரில் கூட வந்திருக்கு. ஸோ ஆரம்பிக்கும் போதே பக்கத்து ஸ்டேட்டே வந்து ஒரு ஸ்டெப் பேக் அடிக்கிறாங்க. நாலு ஸ்டேட்டில் நாலு அஞ்சு ஸ்டேட்டில் ஒரு சிஎம் வாய திறக்கல, ஒரு சிஎம் பேக் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே பார்க்க வேண்டியிருக்குல்ல. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அது ஒரு கான்சியஸ் இருந்துச்சு, எல்லாரும் ஒன்றுபட்டிருந்தாங்க, எதிர்க்கிறது இருக்கவங்க பாய்காட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இதில்
இப்போது அந்த இடத்துல சப்போஸ் தமிழ்நாடு கூட்டக்கூடிய ஆல் ஸ்டேட்ஸ் அந்த மீட்டிங்கில் அங்கே வந்து தெலுங்கு தேசம் அகெயின்ஸ்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கும்போது அது எப்படி பார்க்கப்படும்?
கரெக்ட். இப்போ நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. அதாவது இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பொலிட்டிக்கலி பிஜேபியோட ஒரு விதத்தில் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே கூட்டணியிலே இருக்கக்கூடியவங்க இந்த மீட்டிங்கில் கலந்துப்பாங்களான்னு எனக்கு டவுட். இப்போ ஆந்திராவிலேருந்து வர வாய்ப்பு குறைவு. ஆனால் மோடி அக்ரஸிவாக எதிர்க்கக்கூடிய காங்கிரஸ், லெஃப்ட்டு, பினராயி, மம்தா, பகவத் மான் இவங்க நாலு பேர் கலந்துப்பாங்க. இதில் வந்து அவங்களுக்கு டீலிமிட்டேஷனில் பெரிய கருத்துக்கள் இருந்தாலும் இல்லாட்டியும் மோடி எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளியில் அவங்க இணைவாங்க. ஆனால் நாயுடு கண்டிப்பாக அவர் வரமாட்டார். ஏன்னா என்டிஏல இருக்கார், அவர் சப்போர்ட்டில் தான் இந்த கவர்மெண்ட் நிற்குது. இந்த மீட்டிங்கில் சந்திரபாபு நாயுடு கலந்து கொண்டார் என்றால் அது கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடுக்கும் மோடிக்குமான உரசலாகவே மாறும். ஒருபோதும் மோடி வந்து சந்திரபாபு நாயுடுவோட கட்சியோ சந்திரபாபு நாயுடுவோ இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதை விரும்ப மாட்டார்கள். நேற்றைக்கு அவங்க எம்பியோட ஸ்பீச்சை பார்த்தாலே அது தெளிவாகவே நமக்கு தெரியுது. மற்றவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வேறு வழி இல்லை, அவங்க மோடி எதிர்ப்பை பிரகடனப்படுத்துவதற்கு கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இன்னொன்று, பிஜேபி அவங்க சைடில் டீலிமிட்டேஷனை பற்றி சில டேட்டாஸ்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அதை மித் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அது ஃபேக் அப்படின்னு பஸ் பண்ணுறதை டிஎம்கே சைடில் இருக்கவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் பேசிக்காக சில கொஷின்ஸ் இருக்குது. delimitation பேசும்போது நைன்டீன் செவன்ட்டி ஒன் பாப்புலேஷனை நீங்கள் டேட்டாவாக வைங்க, நைன்டீன் செவன்ட்டி ஒன் சீலிங்கை வைங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் ஸ்டேட்டஸ் சொல்கிறாங்க. நைன்டீன் செவன்ட்டி ஒனில் தான் ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிற லிமிட் வந்து சீல் பண்ணப்பட்டுச்சு, இன்க்ரீஸ் பண்ணப்பட்டுச்சு. அதே ரேஷியோ வேணும்னு ஏடிஎம்கேவும் அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கால் பண்ணுறாங்க. டீலிமிட்டேஷனில் சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ப்ரொபோஷன் எங்களுக்கு இருக்காது அப்படிங்கிற சார்ஜஸ் வைக்கும்போது ஆல்ரெடி அதே ஸ்டேட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது புதுசாக வந்தாலும் அதே தான் ஒரு விஷயமா இருக்கும்போது எக்ஸிஸ்டிங்கான அந்த ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸை இவங்க தட்டி கேட்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இதில் நிறைய சிக்கல் இருக்குது நந்தகுமார். இப்போ பாப்புலேஷன் பேசிஸ்லேயே பண்ணக்கூடாதுன்னு ஒரு வியூ இருக்குது இல்லையா, பண்ணணும்னு ஒரு வியூ இருக்குது. அதுதான் நீங்கள் சொன்ன ஆந்திர பிரதேஷ் மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அவங்களுக்கு போயிருக்குது. இப்போ நாற்பத்தி ரெண்டு சீட் இருந்தது ஆந்திராவுக்கு. தெலுங்கானா ஆந்திரான்னு பிரியும் போது ஆந்திராவுக்கு இருபத்தஞ்சு தான் இருக்குது. அவன் எனக்கு நாற்பத்தி ரெண்டு வேணுன்றான், புரியுதுங்களா? ஆனால் அவனுக்கு நாற்பத்தி ரெண்டு கொடுத்தீங்கன்னா மற்றவங்க அது என்ன? இன்னொன்று பீட்டர் அல்ஃபோன்ஸ் ஒரு ஆர்குமெண்ட் என்ன வைக்கிறார் காங்கிரஸ் தலைவர்னா, மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணுறதுல இருக்க ரிஸ்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, வரும் ஆண்டுகளில் இப்போ இருக்க ப்ரொஜெக்ட் ட்ரெஜெக்டரி படி பார்த்தீங்கன்னா அடுத்த பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகளில் பாப்புலேஷன் இந்தியாவில் ஸ்லோ டவுன் ஆக போகுது, கணிசமாக ஸ்லோ டவுன் ஆக போகுது. அப்படி ஸ்லோ டவுன் ஆகும்போது நீங்கள் குறைப்பீங்களா? இந்த சிக்கல் இருக்குது. அதனால் இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சை பர்மனெண்ட்டாக ஃப்ரீஸ் பண்ணுங்கள், நாற்பத்தி மூணை பர்மனெண்ட்டாக ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அசம்பிளிஸ்லேயும் லோக்கல் பாடிஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணணுமே இல்லாமல் பார்லிமெண்ட்டுக்கு பண்ணக்கூடாதுன்னு ஒரு வியூ இருக்குது.
நாற்பத்தி மூணு.
ஆனால் அதில் இருக்க இன்னொரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மோஸ்ட் பாப்புலர் ஸ்டேட்ஸாக இருக்கக்கூடிய யூபி மாதிரியான இடங்களில் இப்போ நம்ம இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, பதினெட்டுலேருந்து இருபது லட்சம் பேருக்குன்னா அங்கெல்லாம் முப்பத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் போகுது. அது அடுத்த டீலிமிட் வருஷம் எலெக்ஷனுக்கு வரும்போது நாற்பது லட்சம்லாம் போகும். நாற்பது லட்சத்துக்குலாம் ஒரு எம்பி நீங்கள் எப்படி வச்சுப்பீங்க? ஐம்பது லட்சம் போகும் அதுக்கு பிறகு. அப்போ இவ்வளோ சிக்கல் அதில் இருக்குது. I think இது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒரு மேட்டர் தான். ரெண்டு தரப்புலையும் நியாயங்கள் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அந்த வெரி கான்செப்ட் ஆஃப் டீலிமிட்டேஷனே மக்கள் தொகை அடிப்படையில் தான் இருக்குது.
ஸோ இந்த டீலிமிட்டேஷனில் இவங்க வந்து சொல்கிற பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் போயிடும் அப்படிங்கிற பாயிண்ட் தான் சொல்கிறாங்க. நைன்டீன் செவன்ட்டி ஒன் எலெக்ஷனை மறுபடியும் மறுபடியும் கோட் பண்ணுறாங்க. நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இந்திரா காந்தி மறுபடியும் ஜெயிக்கும் பொழுது அவங்களோட party around three sixty Three sixty two seats ஜெயிச்சாங்க.
seats ஜெயிச்சாங்க. ஆமாம்,
அதில் இவங்க சொல்கிற அந்த சதர்ன் ஸ்டேட்ஸை கழிச்சிட்டு பார்த்தா அறுபத்தி ஒம்போதோ சம்திங் ஏதோ கழிச்சிட்டு பார்த்துருந்தா கூட சதர்ன் ஸ்டேட்ஸில் ஒரு சீட்டு வரணும்னா கூட இந்திரா காந்தி இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க.
சிஎம் பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க.
அப்படிங்கும்போது இந்த ஒரு இஷ்யூ வந்து தமிழ இந்தியா வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. சவுத் இல்லாமலே நார்த்தால் அவங்க ஆட்சிக்கு வர முடியுங்கிறது வந்து கடந்த காலங்களையும் இருந்திருக்கு. அது ஒரு மேஜர் அஜெண்டாவாகவே மட்டுமே பார்க்குறாங்க. அதை தாண்டி இங்கே சில இன்னும் டீப்லி கன் கன்சர்ன் பண்ண வேண்டிய இஷ்யூஸ் இருக்குது, அதையும் கன்சர்ன் பண்ணுறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த தவெக கூட ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறது?
அதுதான் இது இது இதில் வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு டிபேட் தேவைப்படுது. இம்மிடியட் சொல்யூஷன் என்னென்னா, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அல்லது பத்து வருஷத்துக்கு மினிமம் அஞ்சு வருஷத்துக்கு delimitation இல்லைன்னு ஒரு constitution amendment, forty second constitution amendment தான் Indira Gandhi eighty fourth constitution amendment Vajpayee கொண்டு வந்தது. அடுத்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷம். இந்த முறை மோடி இருபத்தஞ்சு வருஷம்லாம் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் பார்லிமெண்ட்டில் முப்பது இவரு கேட்குறாரு ஸ்டாலின்.
முப்பது கேட்குறாங்க, முப்பது கேட்குறாங்க.
நான் சொல்றது பார்லிமெண்ட் ஒரு எண்ணூற்றி ஐம்பது சீட்டு கட்டினதே அவர் சத்தியமாக கொண்டு வர போகிறாருன்னு தான் அர்த்தம். வேணும்னா அதிகபட்சம் அஞ்சு வருஷத்துக்கு ஒத்தி வைக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒத்தி வச்சுட்டு அவங்க டீலிமிட்டேஷனை கொண்டு அது வரைக்கும் யாரும் பேசாதீங்கன்னா இப்போதைக்கு பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
இல்லை, இப்போ டிஎம் டிஎம்கே என்ன சார்ஜஸ் வைக்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஒனில் சென்சஸ் எடுத்திருந்தா அடுத்த சென்சஸ் தேர்ட்டி ஒனில் வந்திருக்கும், நீங்கள் தேர்ட்டி ஃபோருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பீங்க.
ஆனால் அதுக்கு ஆமாம் ஆமாம்
சென்சஸ் நீங்கள் எடுக்காமல் வச்சிருக்கதே delimitation அந்த டெட்லைன் முடிஞ்ச உடனே டுவெண்ட்டி சிக்ஸில் எடுத்து டுவெண்ட்டி நைனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க, தேர்ட்டி ஃபோரை டுவெண்ட்டி நைனுக்கே கொண்டுறதுக்காக நீங்கள் ஹரியப் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு சார்ஜஸ் வைக்கிறாங்க.
இல்லை, அது மேஜர் சார்ஜ் தான், அதை மறுக்க முடியாது. பட்டு இதில் வந்து கிளாரிட்டி தேவைப்படுது. சந்திரபாபு நாயுடு கட்சியை சார்ந்தவங்க நேற்று பேசுனதை வச்சு பார்க்கும்போது I think இந்த டிஸ்கஷன் என்டிஏக்குள்ளே ஓடி இருக்குது. நாயுடுவை சரி பண்ணிட்டாங்கன்னா சவுத்தோட ரெசிஸ்டன்ஸை அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. எப்படி பண்ண போகிறாங்க என்னன்றது தான் கேள்வி. பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரடி மோதலுக்கு ஸ்டாலின் தயாராகிறார். இது இந்த இஷ்யூவில் வந்து அடுத்த ஆண்டு ஜனவரி வாக்கில் மோ மோடி வந்து தெளிவாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாகணும். ஒன்று வாஜ்பாய் இந்திரா காந்தி பண்ண மாதிரி அவங்க இருபத்தஞ்சி வருஷம் பண்ணாதே ஒரு பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ பண்ணணும். அப்படி இல்லைன்னா delimitation ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை delimitation delimitation ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அது மோடிக்கு அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா தமிழ்நாடு, கேரளா, பெங்கால், அசாம் ஒரு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் எலெக்ஷனுக்கு போது அங்கே இதுதான் பெரிய பிரச்சனையாக வரும். இந்த ப்ரைமரியாக சென்சஸ் வேணும்.
பிரைமரியாக சென்சஸ் வேணும் முதல்ல.
நீ சென்சஸ் எடுக்காமல் இதை பண்ணவே முடியாது. செவன்ட்டி ஒன் சென்சஸில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஆந்திராவே ஒத்துக்காது. எப்பயுமே ஒரு விதமான அச்சத்திலே இந்தியாவை வைத்திருக்கக்கூடிய மோடி இந்த விஷயத்திலும் இதுவரை ஒரு அச்சத்தில் வைத்திருக்கிறார். I think Modi தெளிவாக இதில் கருத்து சொல்லணும். ஏன்னா ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங்னு கொண்டு வந்து நாம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இந்த பிரச்சனையை ஸ்டாலின் அவர்கள் பெரிய அளவில் எடுத்து செல்ல போகிறார். இது பெரிய பிரச்சனை தான், அவர் பெரிய அளவில் எடுத்து செல்ல போகிறார். பதவிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் மிகப்பெரிய மோதலுக்கு மோடி அரசுடன் ஸ்டாலின் தயாராகிறார். விளைவுகள் எப்படி இருக்கும்னு தெரியல.
இதில் இன்ட்ரெஸ்டிங்காக தாவேக்கால சில விஷயங்களை கோட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அபத்தமாக சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட லோக்சபா rajya sabha ன்னு வச்சுக்கிறீங்க, லோக்சபாவுக்கு வந்து பாப்புலேஷன் பேசிஸ் அப்படின்னு அடம் பிடிக்கிறீங்க, ஹவுஸ் ஆஃப் பீப்புள் அப்படிங்கும்போது அது ஓகே. rajya sabha வுக்கு நீங்கள் அதே பீப்புள் ரெப்ரசன்டேஷன் தான் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் மற்ற ஸ்டேட்ஸுக்கெல்லாம் வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்க மாட்டேங்குது. அமெரிக்காவில் இருக்க மாதிரி வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து ஈக்குவல் போச்சு அப்படின்னு rajya sabha வை மாற்றுறதுக்கு ஏன் முயற்சி பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல. அதை ஏன் தவெக மட்டும் தான் அதை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க, வேறு யாரும் அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி கூட தெரியல. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க?
இல்லை, இதில் நிறைய ப்ராப்ளம் மோடி கவர்மெண்ட்டுக்கு இருக்கிறதா தான் எனக்கு படுது. அவங்க தங்கள் சுயநலம் சார்ந்து யோசிக்கிறாங்க. Ultimately the call will be made by R S S.
இல்லை, எதிர்க்கக்கூடியவங்க வந்து லோக்சபா சீட்ஸ் மட்டும் தான் பேசுறாங்க, rajya sabha சீட்ஸ் பேச மாட்டாங்க.
இந்தியாவை வந்து யாருமே பேசுறது இல்லை, rajya sabha யாருமே பேச மாட்டேன்றாங்க.
நம்ம தமிழ்நாட்டுக்கு பதினெட்டு இருக்கு, லட்சத்தீவுக்கு ஒன்று தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க பதினெட்டு எம்பி போய் உட்காடுறாங்க அப்படிங்கிறதுக்கும் லட்சத்தீப்லேயோ இல்லை நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் இடத்துல ஒரு ஒருத்தர் தான் உட்காராங்க. இப்போ நார்த் ஈஸ்டர்னில் வந்து லோக்சபாலையும் ஒன்று தான் கொடுக்குறாங்க, rajya sabha வும் ஒன்று தான் கொடுக்கப்படுது. இங்கே முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் பதினெட்டு, அதில் பாதி பதினெட்டு அப்படின்னு கொடுக்குறாங்க.
பாண்டிச்சேரிக்கு அதே தான். பாண்டிச்சேரிக்கு வந்து லோக்சபாவுக்கு ஒரு எம்பி, rajya sabha வுக்கு ஒரு எம்பி. அது எப்படி
பாப்புலேஷன் பேசிஸில் rajya sabha வையும் பீப்புள் ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸையும் கொடுக்குறது எப்படி?
ஆ கொடுக்கணும்னு அவங்க கேட்குறாங்க. அது நியாயமான கோரிக்கை தான் எனக்கு தெரிஞ்சு. இன்னொன்றுங்க, நான் பாப்புலேஷன் பேசிஸே இல்லாமல் இனிமேல் delimitation னா அது ஒரு பாலிசியாக கவர்மெண்ட் எடுத்துடணும். தள்ளி தள்ளி போடுதே ஒழிய இந்த பிரச்சனையை ஐம்பது ஆண்டுகளாக இந்தியா வந்து நேரடியாக எதிர்கொள்ள தயங்கி அச்சத்தால் விலகி ஓடுதுன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போதைக்கு பிரச்சனை தீர்ந்தா போதும். இந்திரா காந்தி இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சாங்க. வாஜ்பாய்க்கு கூட்டணி அரசு. இதே இன்ட்ரெஸ்டிங்லி ஒவ்வொரு தடவை பண்ணும்போதும் தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சியில் இருந்திருக்கு. எழுபத்தாறில் இந்திரா காந்தி பண்ணும்போதும் திமுக தான், இப்போ பண்ணும்போதும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் திமுக தான், இப்பயும் திமுக தான். இந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு
இல்லை, அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து எழுபத்தி ஒன்றில் இப்போ அவங்க கூட இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி வாஜ்பாய் பண்ணும்போது அவங்க கூட இருந்தாங்க, பார்ட்டியில் இருந்தாங்க.
ஆ அவங்க கூட இருந்தாங்க, அவங்க வெளியில் இருக்காங்க.
இப்போ மட்டும் தான் வெளியே இருக்காங்க.
ஸோ இது இப்போ வெளியில் ஃபஸ்ட் டைம் வெளியில் இருக்காங்க, பட் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்காங்க. இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது நந்தகுமார். இது பெரிய அளவில் இதற்கு வாதம் தேவை. இது எல்லா மாநில முதலமை தெற்கு தென் மாநில முதலமைச்சர்களை தாண்டி பெங்கால், பஞ்சாப்லாம் முதலமைச்சர்கள்லாம் வந்து ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் பேசுகிறாங்க அப்படின்னா I think இப்போ ஏற்கனவே கன்கரன்ஸ் வாங்கிட்டு தான் கடிதம் எழுதியிருப்பார் முதலமைச்சர். எக்ஸப்ட் தெலுங்கு தேசம் மற்றவங்க எல்லாம் வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். மற்ற ஆறு முதலமைச்சர்களும் வருவாங்க. அப்படி வரும்போது ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை தான் கொடுக்கும்.
ஒடிசா வர மாட்டாங்களா?
ஒடிசா வர மாட்டாங்க, மிகப்பெரிய பலத்தை தான் கொடுக்கும். அட் சம் டைம் மோடி வாயை திறந்து பேசணும், ஏதாவது பேசணும். delimitation இல் என்ன பண்ண போறீங்க, வழக்கம் போல் அச்சத்திலே வைத்திருக்க மாதிரி வச்சிருந்தாங்கன்னா அது சிக்கலை தான் உருவாக்கும்.
இன்னொன்று இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பாப்புலேஷன் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ பேசாமல் அதை வந்து வெறும் லோக்சபா சீட்ஸோட மட்டுமே நம்ம சுருக்கி பார்க்குறோமா? பாப்புலேஷன் கண்ட்ரோலில் ப்ராப்பர் மெஷர்ஸ் வந்து ஒரு சில ஸ்டேட்ஸ் எடுத்திருக்காங்க, ஒரு சில ஸ்டேட்ஸ் எடுக்கல. அந்த அன்ஈவன் பாப்புலேஷன் ரேஷியோ வந்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு எந்த கவர்மெண்ட்டுமே இது வரைக்கும் ஒரு நல்ல வழி எடுக்கல.
முயற்சி எடுக்கல,
அதை யாருமே பேசவே இல்லை இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஏன்னா அது வாக்கு வங்கி சம்மந்தப்பட்டது இல்லை. யூபியில் வந்து வெடிச்சு சிதறிய மக்கள் தொகை இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கல. இருபது கோடி மக்கள் தொகைனா என்னங்க? பிரான்ஸு, ஜெர்மனி, ஜ இங்கிலாந்துங்க. பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து மூணு மாநில நாடுகளோட மக்கள் தொகை தான் இன்னைக்கு யூபி.
அங்கே நீங்கள் ஒரு எம்பிக்கு வந்து நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு போகுதுன்னா
ஏர்லி டேஸ் ஆஃப் இண்டிபெண்டன்ஸில் இருந்த பா பாப்புலேஷனில் பாதிக்கு மேலே இப்போ இன்றைக்கி யூபியில் மட்டும் இருக்குது.
யூபியில் மட்டும் இருக்குது. எஸ், முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் பாரதி. முப்பது கோடியில் பதினஞ்சு கோடி அங்கே இருந்ததுன்னா இன்னைக்கு
இருபத்தி ரெண்டு கோடி, அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வந்துடுவாங்க.
ஆமாம். ஸோ இது ரொம்ப சிக்கலான ஒரு விவகாரம் தான். பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, the chief minister's thrown his gauntlet on Narendra Modi. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு பெரிய சவாலை நரேந்திர மோடி மீது எய்திருக்கிறார். மோடி எப்படி ரியாக்ட் பண்ணுறான்றதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இப்போ வந்து டீலிமிட்டேஷனுக்கு எப்படி மோடி வாய் திறந்தா ஆகணும், ஏதோ ஒரு காலம் அவர் எடுக்கணும், ஏதோ ஒரு கால் எடுக்கணும்.
அட் சம் ஸ்டேஜ் பேசி ஆகணும்.
இதர் வந்து அவர் to a certain extent minimum பீரியடுக்காவது freeze பண்ணணும், இல்லை அப்படின்னா கூட வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டுமே வந்து அவருக்கு வந்து ஒரு குரூஷியலான ஸ்டேஜ் தான். அதை தாண்டி இப்போ வந்து ஒரு all party meeting south Indian பார்ட்டின்னு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, பிஜேபி ஸ்டேட்ஸுக்கும் சேர்த்து கடிதம் எழுதியிருக்காரு, நார்த்தில் பஞ்சாபுக்கும் கொடுத்துருக்காரு. டு the அங்கேருந்து இங்கே வரைக்குமான அந்த ஒரு
பிஜேபியோட டெரிட்டரிக்குள்ள ஸ்டாலின் இன்றைக்கு கால் எடுத்து வைத்திருக்கிறார்.
இதை மோடி ரசிக்க கண்டிப்பாக ரசிக்க மாட்டார் அப்படிங்கிறது மோடியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதுக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார், என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். பொலிட்டிக்கலாக ரியாக்ட் பண்ணுறாருன்னா
அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, மோடியோட டெரிட்டரி டெரிட்டரிக்குள்ள ஸ்டாலின் நுழைந்திருக்கிறார். மோடி இதை கண்டிப்பாக ரசிக்க மாட்டார். மோடியோட ஆப்ஷன்ஸ் என்ன, மோடி என்ன செய்ய போகிறார், இதோட தொடர்புடையதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. ரெண்டு நாட்களாக இங்கே நடக்கக்கூடிய இடி ரைட்ஸ். அந்த இடி ரைட்ஸில் வந்து நீங்கள் வந்து எஸ்டிபிஐயோ அல்லது செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவங்களோ அதெல்லாம் வச்சுங்க யூஷுவல் ப்ராசஸ். டாஸ்மாக் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஆர்கனைசேஷன். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இடி ரைடு பண்ணுறான், ஸ்டேட் கவர்மெண்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் ரைடு பண்ணுது. நல்லா கவனிங்க, டாஸ்மாக் தான் வந்து கேஷ் கவ். நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கடந்த ஆண்டு, அடுத்த ரெண்டு ஆண்டுகள் ஐம்பதாயிரம் கோடி வருமானம். தமிழகத்தோட வருவாய் முதுகெலும்பு டாஸ்மாக். அப்போ அதை இடி ரைடு பண்ணுதுன்னா தமிழகத்தோட வருவாயை ஸ்குவீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளில் இறங்கியிருக்காங்களா? அதுவும் எஸ்பெஷலி இந்த run up to the twenty six எலெக்ஷன்ஸ்னு ஒன்று தோணுது.
டாஸ்மாக் வருமானங்கிறத வந்து வெறும் கவர்மெண்ட்டுக்காக மட்டும் பார்க்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தனியாக இருக்குது, தனியாக இருக்குது.
ஏன்னா அந்த டாஸ்மாக் கொள்முதல் பண்ணக்கூடிய முதலாளிகள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எஸ்,
ப்ளஸ் ஏற்கனவே பிடிஆர் சொன்னது இருக்கு
இருபதாயிரம் கோடி வெளில போகுது, amount வெளியில் போயிட்டுருக்கு.
ஆஃப் the ஸோ அப்போ both party and government ரெண்டுத்தையுமே.
Individual, yes, you are right. ஒரு அர இந்த தமிழ்நாடு அரசோட வருவாயையும் ஸ்குவீஸ் பண்ணணும், தனிநபர்கள் இதில் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்க தனிநபர்களையும் அவர்களையும் வந்து வழிக்கு கொண்ட வரும் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் இடி ஏவி விடப்பட்டிருக்கிறது. இந்த பின்புலத்திலும் நாம் இந்த முயற்சி, ஸ்டாலினுடைய முயற்சிகளை பார்க்க வேண்டும். அல்லது ஸ்டாலினுடைய முயற்சிகளுக்கு மோடியோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் என்பதையும் இதை வைத்து நீங்கள் ஓரளவு யூகிக்கலாம்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.